குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் மைண்ட் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஏன் சொல்கிறோன்னா, நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பேசவில்லை, இருபது வருஷம் ரிசர்ச்சும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கு. அதனால் நீங்கள் ஒரு ஒரு நினைக்கக்கூடாது, ஓ இவருக்கு இருபது வருஷம் ஆச்சு நமக்கு இருபது வருஷம் ஆகும். கிடையாது. இதை பத்தாயிரம் தடவை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். இந்த இருபது வருஷம் ரிசர்ச்சும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் ஆச்சுன்னா, எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லாமல் இருந்தார்கள். நாங்களே கடவுள் சொல்லுகிற இடத்துக்கெல்லாம் போய், நாங்களே கடவுள் சொல்லுகிற புஸ்தகத்தெல்லாம் படித்து, நாங்களே உள்ளே இருக்கிற விஷயங்களெல்லாம் எடுத்து, நாங்களே அனலைஸ் பண்ணி, நாங்களே கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணி, அதை ஒரு வழி கொண்டு வந்து, அதை ஆக்டிவிட்டியில் கொண்டு வந்து நாங்களே பார்த்து நாங்களே செஞ்சது. எங்களுக்கு மேலே யாருமே கிடையாது. நாங்கள் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இல்லை அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிறவங்க இந்த ஆர்கனைசேஷன் வச்சு அதை அதை ஏஜெண்டாக நடத்திட்டுருக்குறோம், நாங்கள் அதில் பிரான்ச்சில் இருக்கிறோம், அப்போல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் இண்டிபெண்ட் என்டைட்டி. வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டுன்றது செப்பரேட் இண்டிபெண்டல் இண்டிபென் இண்டிபெண்ட் என்டைட்டி. நாங்கள் யார் கண்ட்ரோல்லையும் இல்லை, கடவுள் கண்ட்ரோலில் டைரெக்டாக இருக்கிறோம். அதனால் இந்த சொல்கிறது எல்லாமே எங்களோட ஓன் ரிசர்ச்சு, எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. அதனால தான் எங்களுக்கு இருபது வருஷம் ஆச்சு. இதை நாங்கள் ஷார்ட்டாக்கி ஆறு மாதத்தில் உங்களுக்கு புரிகிற மாதிரி செஞ்சிட்ருக்கோம். அதனால் ஒருபோதும் யாரும் எதனா ஒரு சாக்கு போக்கு சொல்லாதீங்க, எக்ஸ்கியூஸ் சொல்லாதீங்க. சார் உங்களுக்கு இருபது வருஷம் ஆச்சு அதனால் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப சிம்பிளாக சிம்பிள் பாஷையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஆறு மாதத்துலேயே புரிகிற மாதிரி நாங்கள் சரி பண்ணி, நீங்கள் தினமும் காலையில் இந்த காலையில் இந்த மெசேஜும் அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரமும் எங்களோடு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். எங்களைப் போலவே நீங்கள் வாழ்வீர்கள். எங்களைப் போலவே வாழ்வீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்றால், எந்த நோயும் வராமல் எந்த நோயையும் மேற்கொள்ளுகிற சக்தியோடு வாழ்வீர்கள். எந்த பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் வராமல் நிம்மதியாக வாழ்வீர்கள். எந்த குழப்பமும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், மனக்குழப்பம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், டிப்ரெஷன் எல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீங்க. இதை தான் நாங்கள் எங்களை மாதிரி வாழ்வீங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் நீங்கள் இருபது வருஷம் இருக்க வேண்டாம், ஆறு மாதம் ஆறு மாதம் ரொம்ப கவனமாக கேட்டு எங்களோட வந்தால் போதும். எல்லாரையும் வரவேற்கிறோம்.
முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்ன, நிறைய விஷயங்கள், ஸோ நிறைய நிறைய ஆழங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே ஒரே டைமில் சொல்ல முடியாது. அதனால தான் ஆறு மாதம் டைம் வச்சுருக்கிறோம். இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து உட்காரும்போது இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் கேட்கலான்னு நாங்கள் சொல்லுவோம். ரைட்டா? ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொண்டால், அதன் ஆழம் தெரிந்து கொண்டால், அவரோ அவர்களோடு இருந்து கொண்டால், அவர்களுடைய விஷயங்களெல்லாம் தெரிந்து கொண்டால், அந்த எல்லா ரகசியங்களும் புரிந்து கொண்டால் நீங்கள் உலகத்தின் மேலே உட்கார்ந்திருப்பீர்கள். நல்லா புரிஞ்சுங்க. கடவுளானவர் பிள்ளையானவர் இருக்கிற உட்கார்ந்திருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நீங்களும் இருப்பீங்க. உங்கள் ஆத்மா இருக்கும், உங்கள் மனசு இருக்கும். அப்போ உங்கள் கால் கீழே இந்த உலகம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, கால் கீழே இந்த உலகம் இருக்கும். அப்படி அந்த கா உங்கள் கால் கீழே இந்த உலகம் வரும்போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் இந்த உலக உலக விஷால உலகத்தோட எல்லா விஷயங்களும் ரொம்ப சின்னதாகிடும், ரொம்ப ரொம்ப சின்னதாகிடும். நீங்கள் எதையும் தலையில் போட்டு உருட்ட மாட்டீங்க. எல்லாமே உங்களுக்கு காலுக்கு கீழே இருக்கும். எல்லா விஷயங்களையும் நீங்கள் காலுக்கு கீழே போடுவீங்க, தலைக்கு மேலே வைக்க மாட்டீங்க. உலகமே உங்களுக்கு காலுக்கு கீழே இருக்கும். ஆனால் எப்போ அப்படின்றதான் நல்லா கவனமாக கேட்கணும். எப்போ கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், அந்த நிமிஷமே நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் நிச்சயமாக சொர்க்கராஜ்யத்திலே கடவுளுடைய கூட, பிள்ளையானவர் கூட நீங்கள் உட்காந்துருப்பீங்க. பிள்ளையானவர் அதுக்கு தான் இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களை இங்கேருந்து எழுப்பி கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறது தான் வந்தார். அவர் கூடயே உட்கார வைக்கிறது தான் வந்தார். அது அது இறந்துட்ட அப்புறம்லாம் போகிறது கிடையாது. நீங்கள் எப்போ இந்த உலகத்தில் இருக்கும்போதே கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிந்து கொள்கிறீர்களோ, அடுத்த நிமிஷமே உங்களுடைய ஆத்மா அங்கே இருக்கும், உயரத்தில் இருக்கும். நீங்கள் இங்கே வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய சிந்தனையும் உங்கள் மனதும் உங்களுடைய ஆத்மாவும் எல்லாமே அங்கே இருக்கும்போது உங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் உங்களுக்கு எந்த பயத்தையும் தர முடியாது. எந்த நோயும் எந்த பயத்தையும் தர முடியாது. எந்த பண கஷ்டமும் உங்களுக்கு பயத்தை தர முடியாது. பணம் ஷார்ட்டேஜு, நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்ற பயம்லாம் வரவே வராது. வியாதி இது பெருசு முத்தி எனக்கு பெரிய பிரச்சனை வந்துடுமா அப்படின்ற சிந்தனையும் வராது. நிச்சயமாக வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் பெருசாகி அவங்க அப்படி சொல்லி இவங்க இப்படி சொல்லி அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ நம்மளை கீழே போட்டுருவாங்களோ இப்படி எல்லாம் பல சிந்தனைகளோட திரிஞ்சிட்ருக்க நீங்கள் அதிலெல்லாம் இருந்து விடுபட்டு நிச்சயமாக கடவுளோடு கூட பிள்ளையானவர் கூட உட்காரணுன்ற ஆசை இருந்தால் அது மாதிரி உட்கார்ந்து உலகத்தை உங்கள் கால்களின் கீழே வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், எல்லாவற்றிலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களிலும் வெற்றியோடு வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால், நிச்சயமாக பிரச்சனை இல்லாமல், வியாதி இல்லாமல், எந்த விதமான பண கஷ்டமும் இல்லாமல், எந்த விதமான மன உளைச்சலும் இல்லாமல், எந்த விதமான டிப்ரெஷனும் இல்லாமல், எந்த விதத்திலும் ஆலோசனை இல்லாமல் சந்தோஷமாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் குதூகலமாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆறு மாதம் தொடர்ந்து இதை கேளுங்க. வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக வந்து எங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதை பண்ண முடியாதுங்க, பத்து நிமிஷம் கேட்க முடியாதுங்க, ஒரு மணி நேரம் முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி அடைய முடியாது. ஏனென்றால் நான் சொன்னேன், இருபது வருஷம் ரிசர்ச்சை உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ளே திணிக்க போகிறோம். இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை தெரிஞ்சு புரிஞ்சு நடக்கணும்னா குறைஞ்சது பத்து நிமிஷம் இதை கேட்கணும். குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது தரணும் மினிமம். நிறைய பேர் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட உட்காந்துடுறாங்க, அது ரொம்ப அவங்க விருப்பம். ஆனால் ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது தரணும். அது வர முடியல அப்படின்னா நிச்சயமாக அப்புறமா நீங்கள் வெற்றியை எதிர்பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாக வாழணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. வேறு எங்கே போனாலும் சரி, நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நிச்சயமாக இந்த வெற்றியை நீங்கள் அனுபவிக்கவே முடியாது. உறுதியாக சொல்கிறோம், நல்ல அனுபவத்தோடு சொல்கிறோம். அதனால் நிச்சயமாக நினைக்காதீங்க நாங்கள் எதனா பண்ணிக்கிறோம், எப்படி தான் வாழ்ந்துடுறோம் போயிடுறோம் அப்படின்னா முடியாது. நிச்சயமாக இந்த உலகத்தோட ப்ரெஷரும் டென்ஷனும் உங்களை கொல்லும், உங்களை உங்களை தொந்தரவு செய்யும், உங்களை தொல்லை செய்யும். தப்பிக்கவே நீங்கள் முடியாது. இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான். அது அழகாக ரிசர்ச் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நாங்கள் சொல்கிறோம். கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிந்து புரிந்து அதை என்னெல்லாம் செய்து அதை நமக்கு இந்த உலகத்தை கண்ட்ரோலில் வைக்கணுன்றதை தெரிந்து உயர்ந்து அவரோடு சேர்ந்து உட்கார்ந்து நீங்கள் இந்த வெற்றியை அடைந்து நீங்கள் முன்னாடி போனாதான் ஜெயிக்க முடியும். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பத்து நிமிஷம் இதை கேட்குறது பெரிய தப்பு இல்லை, பெரிய கஷ்டம் இல்லைன்னு சொல்லி அதுக்காக முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்கள். கெட்ட சக்தி உங்களை இதை கேட்க விட வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வர்றதுக்கு வழி கொடுக்க வேண்டும். அதுக்காக பிரார்த்தனை பண்ணிவிட்டு எல்லா வாரமும் நீங்கள் வந்தீர்கள் என்றால், இந்த வாரம் இங்கே வந்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறோம். அவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த வார்த்தையை கேளுங்கள், இன்னும் பலப்படுங்கள், இன்னும் வாருங்கள். நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். நீங்கள் க நீங்கள் அனுபவிக்கிற சந்தோஷத்தை எல்லோரிடமும் சொல்லுங்கள். எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பலப்படுவீங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக நன்றி. இந்த வாரம் நல்லபடியாக அமைய அமையட்டும். நன்றி, வணக்கம்.